வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். பாடகி சுசித்ராவுக்கு எதிராக தமிழ் திரையுலகின் ஜாம்பவான்கள் களம் இறங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் விரைவில் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரபல பாடகி சுசித்ரா தனது ட்விட்டர் பக்கத்தில் கடந்த சில நாட்களாக தனுஷ், அனிருத், சஞ்சிதா செட்டி, அனுயா, அமலாபால் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்களின் அந்தரங்க படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார். அவரது செயல் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஆனால் தனது ட்விட்டர் கணக்கை யாரோ ஹேக் செய்து அனைத்து புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டதாக சுசித்ரா கூறியுள்ளார். இந்நிலையில் இந்திய தேசிய லீக் கட்சி நிர்வாகிகள் சுசித்ரா மீது சென்னை காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் அளித்துள்ள புகாரில் சுசித்ராவின் ட்விட்டர் பக்கத்தில் வெளியாகும் ஆபாச படங்கள் இளைஞர்களின் மனதை கெடுக்கும் வகையில் உள்ளதாகவும் இதற்கு காரணமான பாடகி சுசித்ரா மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் சுசித்ராவின் ட்விட்டர் பதிவுகளில் வெளியான புகைப்படங்களில் சூப்பர் நடிகரின் மருமகனே நேரடியாக சம்மந்தப்பட்டிருப்பதால் அவர் உச்சபட்ச கோபத்தில் இருக்கிறாராம். ஏற்கனவே பீப் சாங் வெளியான விவகாரத்தில் அனிருத் மீது எரிச்சல் அடைந்த சூப்பர் ஸ்டார் அவரிடம் இருந்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் விலகி இருக்க வேண்டும் என்றும் வீட்டில் அவரை சேர்க்கக்கூடாது என்றும் கண்டிப்புடன் சொன்னதாக செய்திகள் அப்போது வெளியானது. இந்நிலையில் மீண்டும் அந்தரங்க புகைப்படங்கள் வெளியான விவகாரத்தில் அனிருத், தனுஷ் ஆகிய இருவர் மீதும் கடும் கோபத்தில் இருக்கிறாராம். இந்நிலையில் பாடகி சுசித்ராவிடம் சமரசம் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் சுசித்ரா எந்தவித சமாதானத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று கூறிவிட்டாராம். அதையடுத்து இந்த அசிங்கங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்திய தேசிய லீக் கட்சி கொடுத்துள்ள புகாரின் அடிப்படையில் சுசித்ராவை கைது செய்ய நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சென்னை காவல்துறை ஆணையாளர் அலுவலகம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் விரைவில் அவர் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் சினிவுட் கிரீன் சேனலை Subscribe செய்யவும். நன்றி.